ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy Sunday. இன்றைக்கி சண்டே விலாக் தான் நம்ம எடுக்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான்வெஜ் சா செய்ய போகிறோம் அம்மா வீட்டில். மாமா வந்து மலைக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் நான்வெஜ் செஞ்சோங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்துறதை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். சிக்கன் வறுவலுக்காக நான் மசாலா சேர்க்குறேன். சிக்கன் வந்து ஆல்ரெடி கழுவி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருந்தேன். அது கூடவே வந்து ஒரு த்ரீ பேக்கெட்ஸ் அளவுக்கு நான் chicken sixty five powder add பண்ணியிருக்கேன். த்ரீ பேக்கெட்ஸ் எதுக்குன்னா, இது வந்து ஒன்றரை கிலோ சிக்கன் இருக்கும். அதனால் ஒரு மூணு பேக்கெட் அளவுக்கு சேர்த்துக்கினேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் உப்பே ஆட் பண்ணலை, இதிலே வந்து உப்பு கொடுத்துருக்காங்க. இல்லை உப்பு எனக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கூட அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கலருக்காக கேசரி பவுட்ரு ஆட் பண்ணேன். தயிர், லெமன் ஜூஸ் ஒரு ரெண்டு லெமன் அந்தளவுக்கு நான் புழிஞ்சிக்கினேன். தயிர் வந்து ஒரு ரெண்டு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கினேன். நல்லா எல்லாமே சேர்த்து கூடவே வந்து கார்ன்ஃப்ளவர் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சேன். ஏன்னா எனக்கு நல்லாவே டைம் இருந்தது. அதனால் நான் ஊற வச்சுட்டு லாஸ்ட்டாக தான் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றப்போ ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்பவே ஜூஸியாக டேஸ்டியாக அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக வந்தது. நம்ம நம்ம மேரினேஷன் பண்ணி நம்ம வந்து அதை ஊற வைக்கிற டைம் இருக்கு இல்லையா, அதுதாங்க வந்து முக்கியமே. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எதுவாக இருந்தாலும் நம்ம ஊற வச்சு செஞ்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலாலாம் சேர்த்து எல்லாமே ஊற வச்சு எடுத்தாச்சு. மீன், நண்டு, சிக்கனு, அதுக்கப்புறம் வந்து கோழிக்கால். கோழிக்கால் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டலை, சாரி, மறந்துட்டேன் நான் அது ப வீடியோ எடுக்கவே. இது எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் போட்டு நம்ம கழுவி எடுத்துட்டோம்னா அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்கா வந்து மீன் குழம்பு, நண்டு கிரேவி அது ரெடி பண்ணுறாங்க. அவங்க அது சூப்பராக செய்வாங்க. நான் வந்து சிக்கன் கிரேவியும் கோழிக்கால் சொன்னேன் இல்லையா, அதையும் நான் செஞ்சுட்டேன். அப்புறம் ரசம் வச்சாச்சு, சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. இது செஞ்சுட்டோன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. ஒன் பை ஒன்னாக எல்லாமே கட கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டு லஞ்சுக்கும் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிடவே ஒரு டூ தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னென்ன செஞ்சோன்னா white rice, chicken sixty five, நண்டு மசாலா, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இதெல்லாம் தான் வச்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி லஞ்ச் காம்போ ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்பவும் ஹாப்பியாக போச்சு. இந்த சண்டே உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.